வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு கண்மணி குணசேகரன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய பூரணி பொற்கலை. பொதுவாக காதல், வரலாறு, பக்தி, புராணம், அதுக்கப்புறமா திகில் இப்படியான விஷயங்கள்ல வந்து கதை எழுதுறத பார்த்துருப்போம். இது வந்து டோட்டலாக வித்தியாசமான ஒரு கதை அப்படின்னு கதைகள் இந்த க இதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே வித்தியாசமான கதைகள் உள்ளடக்கிய இந்த புத்தகம். பொதுவாக சென்னையில் இருக்கிற நிறைய பேருக்கு ஊர் அப்படின்னா சொந்த ஊருன்னா வெளியில் வெளி மாவட்டங்களில் இருக்கும். உள்ளடங்கிய கிராமங்கள் அப்படிங்கிற அங்கேருந்தெல்லாம் வந்து இங்கே வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. அப்போது ஒரு பண்டிகைக்கோ ஒரு திருவிழாக்கோ ஊருக்கு போகும்போது வெளியில் எல்லை சாமிகள் தான் நம்மளை வரவேற்கிறவங்களா இருப்பாங்க. அப்படியான எல்லை சாமிகள் அவங்க தான் வந்து இந்த கதை மாந்தர்களாக தொகுப்பில் இடம்பெற்றிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பகடி இருக்குது இதில், இதில் வந்து சோகம் இருக்குது, இதில் வந்து வலி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இதெல்லாம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த தெய்வங்களுக்குமே. இந்த எல்லை சாமிகள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாங்க, அதை எப்படி தீர்த்து வைக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களால எப்படி இதெல்லாம் சாத்தியப்படுத்த முடியுது, அவங்களோட கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தான் கதை வடிவில் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இதில் முதல் கதையே பார்த்தோம்னா பிராது அப்படிங்கிறது. இதுல வந்து ஐயனாரு, குதிரை, அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த எல்லை கோவில்ல இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு விஷயங்களும், வாகனமாகட்டும், தமுக்கு வீரனாகட்டும், ஐயனார் ஆகட்டும், கூட இருக்கிற ஐயனாருடைய மனைவிகள் ரெண்டு பேர் பூரணி, பொற்கலை இவங்கெல்லாம் இருக்கட்டும், இந்த எல்லாருமே சம்மந்தப்பட்டதா இருக்கும். ஒரு பிராது, ஒரு பொம்பளை வந்து வயசானவங்க, அந்த அம்மா வந்து தன் பொண்ணுக்காக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த ஒரு நகை காணா போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பிராது கொடுத்துருப்பாங்க. அந்த பிராது எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஒரு சீட்டு கட்டி கொடுத்து அதுக்கு வந்து ஒரு வரி பணம், ஒரு பன்னெண்டே கால் ரூபா வரி பணத்தை கட்டிட்டு அந்த பிராதை கொடுத்துட்டு போனா அதை வந்து அந்த ஐயனார் தீர்த்து வைப்பாரு. போய் அந்த நகை வந்து திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இவர் கேட்டு வாங்கி கொடுத்துருவாருங்கிற நம்பிக்கையில கட்டப்படுற ஒரு விஷயம். அது மாதிரி கட்டி கட்டிட்டு போயிருப்பாங்க. திருப்பி வந்து அவங்க வந்து அதை கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த கடவுள்கிட்ட பேசுறதும் ஐயையோன்னு முழிச்சுக்கிட்டு அந்த ஐயனார் வந்து அதுக்காக பாடுபடுறதும் தான் இந்த கதையா இருக்கு. இதுல இந்த கதை ஃபுல்லாவே வந்து நடுநாட்டு மொழியில இருக்கு. நடுநாட்டு மொழி அப்படின்னா தொண்டை மண்டலத்துக்கும் சோழ மண்டலத்துக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது கடலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம் இந்த மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதி தான் நட நடுநாடு அப்படிங்கிறது. இவங்களோட அந்த சொற்கள் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. எப்படி கொங்குக்கு ஒரு தமிழ் இருக்கு, திருநெல்வேலிக்கு ஒரு தமிழ் இருக்கு, தஞ்சாவூருக்கு ஒரு தமிழ் இருக்கோ, அது மாதிரி இந்த ஊருக்கான தமிழ் அப்படிங்கிறது ஒரு தமிழ். அதுக்கான அகராதியை கூட நம்ம இந்த எழுத்தாளர் வந்து போட்டிருக்காரு, நடுநாட்டு அகராதின்னுட்டு. அதனால நிறைய வார்த்தைகள் வந்து புரியலை அப்படின்னாலும் அதுக்கான வார்த்தைகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முய முற்படலாம். நிறைய புதிய வார்த்தைகள் வந்து இதுல இடம்பெற்றிருக்கு. ஆஹ் இந்த முதல் கதை சொன்னேன் இல்லையா, இது வந்து ஐயனாருக்கு நடந்தது. என்ன ஆகுது அப்படின்னா, பிராது கொடுத்தது அந்த அஞ்சு பவுன் நகை திருப்பி கிடைக்கல. ஆஹ் அந்த அம்மா வந்து சண்டை போடுது. என்னன்னா, வயசானவ நான் வந்து இப்படி ஒன்றும் இல்லாதவ அப்படிங்கறதுனால தானே நீ என்னோட பிராதுக்கு பதில் சொல்லாம இருக்க. இதே நல்லா ஆஹ் சொல்றது வந்து அந்த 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 கலோக்கியலான அந்த பாஷையிலேயே இன்னும் பெரிய உம், சூத்து பெரியவளா இருக்கிறவளா இருக்கிறதா நீ போய் பார்த்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி கிட்ட சண்டை போடுற மாதிரியான ஆஹ் ஒரு விஷயம். இதை கேட்ட உடனே தான் ஐயோ இந்த பிராது என்ன சீட்டுன்னே நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு, அதுக்கப்புறமா நீ இன்னைக்கு இதை சரி பண்ணலைன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அந்த அம்மா சொல்லுங்கிறதுக்காக விழுந்து வாரி அடிச்சு போய் அந்த நகையை வந்து திருப்பி கொண்டு வந்து சேர்க்கிறாரு ஆஹ் ஐயனாரு அப்படிங்கிறது. ஸோ இந்த கதையில ஐயனாருக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, அடுத்த இன்னொரு கதையில பார்த்தோம்னா எல் இந்த எல்லைக்கும் இந்த எல்லைச்சாமிக்கும் அடுத்த ஊருக்கான எல்லைச்சாமிக்கும் இருக்கிறது அப்படிங்கிற அந்த அவங்க அவங்க டெரிட்டரி பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இருக்கும். அப்போ ஒரு கெடா ஒண்ணு இது இதுக்கும் சொந்தம் இல்லாம அதுக்கும் சொந்தம் இல்லாம ஒரு இடத்துல வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். ரொம்ப அது பண்ற அக்கிரமம் தாங்காம அப்படின்னா அது வந்து பெண் ஆடுகள் மேல வந்து பாயறதும் ரொம்ப கொல கொடுமைப்படுத்துது அப்படிங்கிறதுக்காக கடைசியில இது என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து பலி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடை வெட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுப்பாங்க. ஆடை வெட்ட முடியாது, அது ரொம்ப அப்படியே திடமா நின்னுக்கிட்டே இருக்கும், அது ச சம்மதம் கொடுக்காது. ஆனா அதுக்கு வந்து ஒரு கட்டத்துல மூக்கு கிட்ட ஈ வந்து உக்காந்துரும், அதால தவிர்க்க முடியாம தலையாட்டின உடனே சம்மதம் கொடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆடை போட்டுருவாங்க. போட்டு படையலெல்லாம் நடந்துட்டு இருக்கும் தடபுடலா ஆஹ் ஐயனாருக்கு படைப்பாங்க. அப்போ பக்கத்து ஊர்ல இருந்து வீரனார் வந்துருவாரு. ஏன்னா அந்த டெரிட்டரி வீரனாரோடது. அங்கேருந்து அவர் வந்துட்டு சொல்லுவாரு, என்ன நீனு என்ன பொருள் எப்படி வந்துச்சு எதையுமே கேட்காம இப்படி பண்ணுவியா, என்னோட எல்லைக்கு உட்பட்டது, அந்த ஆளு வந்து என்கிட்ட கேட்டா நான் என்ன சொல்றது அப்படின்னா, உனக்கு பாத்தியதைப்பட்டது ஏன் இத்தனை நாளா பாத்துக்காம இருந்த அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிறது. இதுல நடுவுல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த ஆடு வாங்குறதெல்லாம் வந்து விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, இன்றைக்கு வந்து பன்றிக்கறியை அங்க அதிகமா சாப்பிடுறாங்க, அது வந்து இவங்களுக்கு ஒத்துக்க முடியல, பன்றிக்கறி சாப்பிடுறத வீரனாரால ஒத்துக்க முடியல. ஆஹ் அப்ப வந்து இது இது இந்த இடங்கள்லாம் தான் அந்த ஒரு அரசியல் இருக்கிறது. அந்த பன்றிக்கறி சாப்பிடுறது வந்து கோவப்படுறாங்க சாமிங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம அப்படியெல்லாம் பார்த்தா முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பூரணியும் பொற்களையும் சமாதானப்படுத்தி அப்புறமா வந்து இந்த படையலை அண்ணா நீங்க கோச்சிட்டு போயிடாதீங்க, எங்களுக்கே எப்பவோ ஏதோ ஒரு தடவை தான் படையல் நடக்குது, இப்படி யாரு நம்மளை பாத்துக்கிற மாதிரி இருக்கா, இப்ப யாரும் அவ்வளவா வந்து பாத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி அந்த பூரணியும் பொற்களையும் வந்த வீரனாரை நீங்க உட்காந்து சாப்பிட்டு போங்க, எல்லாம் அப்படிதான் இருக்கு அப்படின்னா, அப்படியெல்லாம் நான் வந்து உட்காந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கோச்சுக்கிட்டு கிளம்புற மாதிரி. அப்போ இங்க வீரனார் ஆகட்டும், ஆஹ் இந்த வேடப்பர் ஆகட்டும், இல்ல ஐயனார் ஆகட்டும், இப்படி இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னென்ன, இவங்க வந்து எந்த மாதிரியான பிரார்த்தனைகளை கேட்குறாங்க, இவங்க ஒரு ஒரு பாயிண்ட்ல அந்த ஊர்ல இருக்க முடியாது அப்படிங்கிற நிலை வந்த உடனே, ஏன்னா ஊர் வந்து ஆக்கிரமிப்பு நடக்குது, அஹ் கோவில்கள் வந்து சிதைக்கப்படுது, இவங்களுக்குன்னு இருந்த ஏரியா அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சு போகுது, இந்த பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு எப்படியான கஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த தொகுப்பு முழுவதுமா வந்துட்டு இருக்கும். ஆஹ் கடைசியா வந்து தமுக்கு வீரன் ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனையில கை வந்து தமுக்கு வீரனோடது உடைஞ்சு போயிடுது அப்படின்னா அந்த தமுக்கு வீரன்ங்கிறவர் தான் வந்து ஆஹ் செய்தியை வந்து ஊருக்கு கடத்தக்கூடிய ஒருத்தரா இருக்காரு அப்படிங்கிறது இருக்கும்போது அவருக்கு வந்து இன்னைக்கு ஆஹ் கை ஒடிஞ்சு போறது. ஏன்னா இந்த வேடப்பர் வெளியில வரபோது தவறுதலா கிளை ஒடிஞ்சு மேல விழுந்து அவருக்கு உடைஞ்சு போகுது. அதை சரி செய்யறதுக்காக, அதாவது வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக ஒருத்தன் வந்து அந்த ஆஹ் கையை சரி பண்ண வருவாங்க. பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தமுக்கெல்லாம் எடுத்துட்டு அந்த ஆஹ் தமுக்கு வீரனுக்கு வந்து போலீஸ்காரரோட உடைய மாட்டி ஒரு துப்பா மாட்டி கையில ஒரு துப்பாக்கி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் எப்படியெல்லாம் நடந்திருக்கு அந்த சாமிகளுக்கு கொடுக்கப்பட்டது, அதுல இருக்கக்கூடிய அந்த நுண் அரசியலை நம்ம பார்க்கணும். அந்த தமுக்கு போய் அவங்க கையில வந்து துப்பாக்கி வந்து இன்றைக்கு வந்து ஒரு போலீஸ் உடுப்போட அந்த ஆள் நிக்கிற மாதிரியான ஒரு சிலையை செஞ்சு அங்க வைப்பாங்க அப்படிங்கிறது. இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கும்போது இந்த கதை தொகுப்புல ரொம்ப முக்கியமான அம்சமா பாக்குறது எப்படின்னா, குறிப்பிட்டு இந்த வரி அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா சில காட்சிகளை படுத்தி இருக்கிறது. அதாவது ஒரு வறுமைய ஒரு ஒரு வறட்சியை சொல்ற இடத்துல பாத்தீங்கன்னா கண்ணுலேருந்து விழுந்த துளி அந்த கண்ணீர் கீழப்பட்டு மண்ணில் உருண்டது அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு பேர் நம்ம அதை கவனிச்சிருப்போம்னு தெரியல. ஒரு வறட்சியான இடத்துல ஒரு துளி தண்ணீர் விழும்போது அந்த தண்ணீரை இழுத்துக்க முடியாத அது இப்படி சுருண்டு சுருண்டு போகும் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ யதார்த்தம். அந்த மாதிரி ஒரு நுணுக்கமான விஷயங்கள். அதே மாதிரி இதுல சொல்லக்கூடிய இடங்கள்ல பெருசா நாகரிகம் இப்படி பேசுறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லாம எப்படி அந்த ஊர்ல பேசுவாங்களோ அதன் இயல்புலயே இந்த மொழி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இதோட பெரிய பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே சமயத்துல நமக்கு சாதாரணமா இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே ஒரு மொனாட்டனஸா ஒரு கதாநாயகன் கதாநாயகி அப்படிங்கிறத தாண்டி ஒரு புதிய தாட் ப்ராசஸ் இது, இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸை இந்த மாதிரி கதை மாந்தர்களை வைத்து ஒரு கதையை கட்டமைக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தோணுனதே பெரிய ஒரு விஷயமா தோணும். இந்த கதைகள்ல இருக்கிற இந்த பதினோரு கதைகளையும் கண்டிப்பா வாசிச்சோம்னா நம்ம மறந்து சிரிக்கவும் செய்வோம், அதே சமயத்துல நம்மளால யோசிச்சும் பார்க்க முடியும். இதன் இது இது சொல்லக்கூடிய இது கடத்தக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது வந்து நீங்க வாசிக்கும் போது உங்களாலையுமே உணர முடியும். இந்த தொகுப்பு உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய புத்தகங்களை நம்ம பார்க்கலாம். மீண்டும் நாளைக்கு வேறொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.